கூல் சுரேஷ் ரொம்ப மாசமாவே பல சேட்டைகளை செஞ்சுட்டு வந்தாரு. அதுல சில சேட்டைகள் ரசிக்கும்படி இருந்தாலும் சில சேட்டைகள் நம்மள ரொம்பவே கோவப்படுத்துச்சு. அவர் ஃபேமஸ் ஆகுறதுக்கு என்ன வேணாலும் பண்றதுக்கு ரெடியா இருந்தாரு. அது எல்லாமே ஒர்க் அவுட் ஆகி தான் இன்னைக்கு பிக் பாஸ் வீட்ல அவர் இருக்காரு. இதுல சமீபத்துல நடந்த கிளாஷ் தான் cool Suresh versus Aishwarya. Aishwarya Raghupathi யாருன்னு உங்களுக்கு தெரியும் அப்படின்னு நான் நம்புறேன். அவங்க ஒரு ஃபேமஸான ஹோஸ்ட். மேடையில கூல் சுரேஷ் பலவந்தமா மாலையை போட அங்கேயே கோபத்தோட உச்சியில கொந்தளிச்சு அந்த விவகாரமே பெரிய சர்ச்சையாச்சு. முதல் முறையா கூல் சுரேஷை ரொம்ப தாக்கு தாக்குன்னு போட்டு சோசியல் மீடியால வறுத்தெடுத்தாங்க. அந்த அளவுக்கு அது மிகப்பெரிய பிரச்சனையா மாறிச்சு. aishwarya ragupathy Dhanush நடிப்புல உருவாகி உள்ள கேப்டன் மில்லர் படத்துல ஒரு முக்கியமான கதாபாத்திரத்துல நடிச்சிட்டு இருக்காங்க. கூல் சுரேஷும் அந்த சம்பவத்துக்காக சரக்கு ஆடியோ லாஞ்சில பகிரங்கமா மன்னிப்பு கேட்டுவிட்டு பிக் பாஸ் நிகழ்ச்சிக்கு போயிட்டாரு. அதுக்கப்புறமா aishwarya என்ன ஆனாங்க அப்படின்னு நெட்டிசன்கள் விமர்சித்து வந்த இந்த நிலையில கேப்டன் மில்லர் படத்துல நடிச்சிருக்கக்கூடிய ஒரு ஸ்டில்ல இப்ப அவங்க வெளியிட்டிருக்காங்க. சமீபத்துல கூட ஒரு வீடியோ ரொம்ப வைரல் ஆச்சு. ஒரு பொண்ணு பெரிய கூட்டத்துல இருந்துட்டு ஒருத்தனை பார்த்து செருப்பால அடிப்பேன் நாயே அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அது சொன்னது யாரு தெரியுமா? அந்த சம்பவத்தை நான் சொல்றேன். சமீபத்துல கேப்டன் மில்லர் படத்தோட ப்ரீ ரிலீஸ் நிகழ்ச்சி ரொம்பவும் தடல்புடலா நடந்துச்சு. அதுல aishwarya கலந்து கொண்டாங்க. அந்த டைம்ல தான் இளைஞர் ஒருவர் அத்துமீறி ஐஸ்வர்யாக்கு பாலியல் தொல்லை கொடுத்ததா ஒரு சர்ச்சை மிகப்பெரிய அளவுல வெடிச்சிச்சு. அந்த நபரை அங்கேயே பிடிச்சி செருப்பால அடிப்பேன் நாயே அப்படின்னு அடிச்சு துவம்சம் பண்ணிருக்காங்க இந்த aishwarya. இந்த நிலையில தற்போது ஜாக்கெட் அணியாம கேப்டன் மில்லர் படத்துல நடித்துள்ள புகைப்படத்தை aishwarya வெளியிட்டிருக்காங்க. இதுக்கு எக்கச்சக்கமான கமெண்ட் குவிஞ்சிட்டு இருக்கு. ஒரு படத்துல நடிக்கக்கூடிய கேரக்டருக்கும் ரியல் லைஃப் கேரக்டருக்கும் எந்த ஒரு சம்மந்தமும் கிடையாது. ஒரு படத்துக்கு என்ன தேவையோ, ஒரு படத்துக்கு என்ன கிளாமர் தேவையோ அதை தான் அந்த ஆக்டரும் ஆக்ட்ரஸும் பண்றாங்க. ஸோ அதுக்கும் ரியல் லைஃபுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. அதை வச்சு அதே அப்ரோச்சோட ரியல் லைஃப்ல பண்ணோம் அப்படின்னா இந்த மாதிரி தான் aishwarya மாதிரி எல்லாருமே செருப்பால் அடிப்பேன் நாயன்னு சொல்லுவாங்க. aishwarya இதுவரை என்ன வேலை பார்த்துட்டு இருந்தாங்க அப்படின்னா, தமிழ் சினிமால சின்ன சின்ன பட்ஜெட்ல படங்கள் வெளிவரும் கரெக்டா, அது எல்லாமே ப்ரீ ரிலீஸ் பண்ணுவாங்க. அந்த டைம்ல அந்த ஃபங்க்ஷனுக்கு போய் ஹோஸ்டா வேலை பார்க்கறது தான் aishwarya ragupathy. இவங்களுக்கு சினிமால நடிக்கணும் அப்படின்ற ஆசை ரொம்ப வருஷமாவே இருந்திருக்கு. பட் அவங்க தீவிரமா முயற்சி பண்ணியும் அவங்களுக்கு அதிக அளவுல வாய்ப்புகள் எதுவுமே கிடைக்கல. பட் அடிச்சா ஜாக்பாட் தான் அப்படின்ற மாதிரி இப்போ அருண் மாதேஸ்வரன் இயக்கத்துல தனுஷ், பிரியங்கா மோகன் நடிப்புல உருவாகி உள்ள கேப்டன் மில்லர் படத்துல ஒரு பழங்குடி பெண்ணா இவங்க நடிச்சிருக்காங்க. அதுவும் அந்த பழங்குடி பெண் கேரக்டர் ரொம்பவும் முக்கியமான கேரக்டர்னு வேற சொல்றாங்க. இதை தொடர்ந்து பல பட வாய்ப்புகளும் இவங்களுக்கு வந்துகிட்டே இருக்கு. ஐஸ்வர்யாவோட இன்ஸ்டாகிராமை நம்ம இப்ப செக் பண்ணா நமக்கு நல்லாவே தெரியும், இவங்க தமிழ் இண்டஸ்ட்ரிக்குள்ள கால் எடுத்து வச்சுட்டாங்கன்னே சொல்லலாம். சமீபத்துல இவங்க கொடுத்த ஒரு பேட்டியில கூல் சுரேஷ் பண்ணது தப்பு தான், மேடை கலாச்சாரம் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. அவர் எத்தனை மேடையில மன்னிப்பு கேட்டாலும் சரி, அத்தனை பேர் பின்னாடி எனக்கு மாலை போட அவருக்கு எந்த உரிமையும் கிடையாது. அதுவும் நான் ஒரு பெண், அவர் ஒரு ஆண். எந்த தைரியத்துல எனக்கு மாலை போட்டாருன்னு எனக்கு சுத்தமா தெரியாது. அட்லீஸ்ட் என்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணிருக்கணும், இல்ல என்கிட்ட பெர்மிஷன் கேட்டிருக்கணும். எதுவுமே அவர் பண்ணாம இஷ்டத்துக்கு மாலையை போட்டிருக்காரு அப்படின்னு மறுபடியும் அந்த விவகாரம் நினைச்சு இவங்க சூடாயிருக்காங்க.